My name is Prabu George. நான் mathematics department. So exam wise tips சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, especially 12th standard and 11th standard மேத்தமெட்டிக்ஸ்க்கு so ஈஸியாக இருக்கிற சாப்டர்ஸ் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சாப்டர், அப்புறம் செகண்ட் சாப்டர், அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து சாப்டர், சிக்ஸ்த்து சாப்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12th chapter second வால்யூமில். ஸோ இந்த ஒரு 5 சாப்டர் நீங்கள் வந்து காமனாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 மார்க்ஸ் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ இந்த 5 சாப்டருமே நீங்கள் தரோ பண்ணிட்டீங்கன்னா 2 மார்க்ஸ், 3 மார்க்ஸ், அப்புறம் 5 மார்க்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3 to 4 5 marks, ஒரு 4 2 மார்க்ஸ், 4 3 மார்க்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அடிஷ்னலாக வந்து 1 மார்க்ஸ் புக் பேக்கை நீங்கள் ஃபுல்லாக தரோ பண்ணிங்கன்னா ஒரு 15லேருந்து 16 மார்க்ஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மார்க்ஸ் வந்து உங்களால் டஃப்பாக கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாலும் இந்த 50 மார்க்ஸ் வந்து உங்களால் ஈஸியாக வந்து எழுத முடியும். ஸோ பயப்படாமல் எல்லா 1 மார்க்கும் உங்கள் நோட் புக்கு போட்டு அதை எழுதி பாருங்கள். சம்ஸை வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் அதை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த இயர் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் பப்ளிக்கில் கேட்காத கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் மேக்ஸில் ஸ்கோர் பண்ண முடியும். Thank you.